நான் மறுபடியும் சொல்றேன், இந்த ஆடியோவை நான் என்னுடைய சபை ஜனங்களுக்காக தான் போடுறேன். இது பொது இடத்துக்காக கிடையாது. இது வெளியே வந்தா இதற்கு நான் பொறுப்பல்ல. ஜான் ஜெபராஜ் நான் இதுக்கு பொறுப்பல்ல. இது என் சபை ஜனங்களுக்கு நான் போடுற ஆடியோ. காரணம், இத்தனையும் செய்து விட்டு பணத்தை எடுத்துட்டு ஜனங்களை ஏவி விட்டு திருப்பி ஏன்ட்ட பணம் கேட்க வைக்கிற அந்த அசோசியேட்டோட முகம் ஒரிஜினல் கலர் என்னன்னு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இதை நான் வெளியிடுறேன். என் ஜனங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. இது எங்கள் சபை வாட்ஸ்அப் குரூப்புக்காக மாத்திரம் நான் அனுப்புகிற வாட்ஸ்அப் மெசேஜ் இது. ஸோ எனக்காக நிக்கிற, என்னை நேசிக்கிற, குறிப்பா இந்த சீசன்ல மாட்டேன், பொது தளத்தில் சொல்ல மாட்டேன் நான். அது கடந்த ஒரு 2 வருடமாக கொஞ்சம் டாக்ஸிக்கா மாறி, அண்ட் குறிப்பா இந்த ஜூன் மாதத்திற்கு முன்பதாக சில காரியங்கள் நிமித்தமாக எனக்கும் அவளுக்கும் உண்டான சில வாக்குவாதங்கள், சில கான்வர்சேஷன்ஸ்ல நான் வந்து 2 முறை சொல்லியிருந்தேன். இதற்கப்புறமும் இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து நடந்தால் அது டிவோர்ஸை நோக்கி போக வாய்ப்பு இருக்கு, வேண்டாம்னு சொன்னேன். அதன் பின்பதாகவும் அது நடந்தது. ஸோ அதனால நான் அதை முழுசா சொல்ல விரும்பல. ஸோ ஷார்ட்டாக நான் சொல்றேன். அதுல இருந்து நான் வெளியே வந்தேன். ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டேன். ஜூன் மாதமே வந்துட்டு அதற்கு பின்பதாக நான் அவங்க கிட்ட சொன்ன காரியம், இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம், நம்ம இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் பேசிவிட்டு தான் வெளியே வந்தேன். என்னன்னா, அப்போ நாங்கள் குடும்பமாய் ஆல்ரெடி இதை பேசி முடித்ததுனால நாங்கள் சேர்ந்து வெளியே போவதுண்டு, தனியில சேர்ந்து வெளியே போவதுண்டு. போகும் பொழுது ஒரு அக்கேஷன்ல என் கூட ஒரு 5-6 ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே பொது இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ல நான் எதேர்ச்சியாக கொடுத்த ஒரே ஒரு முத்த காட்சி, அது ஒண்ணு இல்ல, ஒரு ரொம்ப ஃபார்மல் கிஸ். அது வந்து நீங்க வந்து இது கொச்சையா வந்து எனக்கு தெரியாது, வந்து நிறைய பேர் யூடியூப்ல டைட்டில் எல்லாம் போடுவீங்க. நீங்க போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் மறுபடியும் இதை வந்து நானே என்னுடைய சேனல்ல இந்த வீடியோ நான் போடுறேன். இது போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு பதில் தெரியும். அந்த வீடியோவை என் டிரைவர் கையில் வச்சிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தரப்பினர்ல இருந்து என் சைட்ல இருந்து சில வாலிபர்கள் அவங்க பக்கத்துல போறாங்க. காரணம் தெரியும்ல, அப்படி மனசாட்சி குத்தும்ல. அப்போ ஒரு மனைவிக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுறேன். பேசும்போது நான் சில காரியத்தை கேட்கும்போது அவங்களுக்கு பதில் இல்லை. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்க எடுத்துக்கோங்க, பொருளை எடுத்துக்கோங்க. பொருளை எடுத்துக்கோங்கன்னு சொல்றதுக்கு முதல் நாள் நைட் போய் இவங்க டிவி எல்லாம் உடைச்சு ஸ்பீக்கர்ல தண்ணியை ஊத்தி இந்த பசங்களை வச்சு எல்லா ஸ்பீக்கர்ஸையும் நாசமாக்குறாங்க. இப்போ நான் அந்த மிக்சர்லாம் கொண்டு வந்து நான் ஒர்க் பண்ண வச்சா மிக்சர் ஒர்க் ஆக மாட்டேன். மிக்சரை உடைச்சிருக்காங்க, ஸ்பீக்கர்ஸ்ல தண்ணி ஊத்திருக்காங்க.
டிவி 3 டிவிலுமே ஒரு ஸ்பேனர் வச்சு குத்தி இருக்கு, ஸ்க்ரூ டிரைவர் வச்சு குத்தி ஃபுல் ஸ்கிரீன் உடஞ்சிருக்குது. ஒன்னு, பொருளை ஏன்ட்ட விட்டுட்டு போ, இல்லாட்டா உனக்கு அது தரமாட்டேன்ற ஒரு எண்ணத்துல, யாருக்கும் கிடைக்கக்கூடாது, எங்களுக்கு கிடைக்காது, யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்ற எண்ணத்துல அதை சிதைக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் போட்டு இதெல்லாம் நடக்கும்போது அடுத்து இந்த டீம் என்ன பண்றாங்கன்னா, நம்முடைய சபை கட்டடத்துக்காக கிட்டத்தட்ட நம்ம வந்து 87 லட்சத்துக்கிட்ட நம்ம சேகரிச்சோம். இந்த பண சேகரிப்பு எதுவுமே என் கையில கிடையாது. நம்முடைய அக்கௌண்டன்ட் சிஸ்டர் அபிகைல், அந்த பிரச்சனை நடக்கிற அன்னைக்கு அந்த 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 ஊழியக்காரி எனக்காக நின்னதை நான் மறக்கவே மாட்டேன். நல்லா இந்த பிரச்சனை பண்ற அன்னைக்கு நம்ம ஏற்கனவே சபைக்காக கிட்டத்தட்ட 87 லட்ச ரூபா நம்ம வச்சிருக்கிறோம். அந்த 87 லட்சத்துல கிட்டத்தட்ட 55 சம்திங் லட்சங்களை வந்து நம்ம வந்து கட்டடத்திலும் சில பொருட்கள் வாங்குவதிலும் செலவிட்டு விட்டோம். கட்டட தொகை, கட்டட ஃபண்ட் வந்து என் கையில வரவே இல்லை. ஒரு ரூபா கூட நான் ரிசீவ் பண்ணல. வந்தது எல்லாமே சர்ச் அக்கௌண்ட்டுக்கும் அக்கௌண்டன்ட் கையிலையும், அப்புறம் அடுத்து நம்ம அசோசியேட் யாரு, அதான் நம்ம head of the team truth time பேசுறாருல, அவர் வீட்லயும் தான் கேஷ் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர்ட்டு தான் கேஷ் இருந்துச்சு. அப்போ பிரச்சனை பண்ற அன்னைக்கு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த 27ஆம் தேதி சண்டே என்ன பண்றாங்கன்னா, அக்கௌண்டன்ட் அபிகேல் சிஸ்டரை அவதூறா பேசி, அசிங்க அசிங்கமா மரியாதை இல்லாம பேசி, அந்த பணத்தை இப்பவே கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டி சிஸ்டர் அபிகேல் வீட்டுக்கு போனதே அசோசியேட் தான். இது அபிகேல் சிஸ்டர் சொல்லுவாங்க, அவங்க கணவர் சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைகள் சொல்லுவாங்க, அங்க இருக்கிற சிசிடிவி கேமரால இருக்குது, எல்லாமே இருக்குது ப்ரூஃப். அவங்க வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய் காசு எடுத்துட்டு திருப்பி கொண்டு வந்து சர்ச்சில் வச்சு ரீமாட்ட அந்த 30 லட்ச ரூபாய் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. லெட்டர் ஒன்னு எழுதி அபிகேல் சிஸ்டர் கையில எழுதி வாங்கிட்டு ரீமா கையில கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வீடியோ எடுக்கும்போது அது ரீமா கையில அந்த 30 லட்ச ரூபாய் போகுது. ஆனால் 30 லட்சமா 28.5 லட்சமான்னு தெரியல எனக்கு, 28.5 நினைக்கிறேன் நான், பட் கிட்டத்தட்ட 30 லட்சம் ரீமா கையில அந்த தொகையை அவங்க கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வாங்கி லாக்கர்ல வைக்கிறாங்க. சர்ச் லாக்கர்ல வச்சுட்டு ரீமா அன்னைக்கு இந்த வீட்டுக்கு அந்த காசை கொண்டு போகல. மாறா அசோசியேட்டும் அவர் மனைவியும், யாரு இந்த ட்ரூத் டைம் நடத்துறாருல அவரும் அவர் மனைவியும் சேர்ந்து அந்த பணத்தை அவங்க வீட்டுக்கு ஒரு பேக்ல தூக்கிட்டு போறாங்க. இதை பார்த்ததும் நம்முடைய விசுவாசிகள் அங்கதான் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களும் அன்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சாட்சி சொல்லிட்டாங்க. சரியா? சோ இவங்க அந்த காசை தூக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. என் கேள்வி, சபை ஜனங்கள் என்ன நம்பி சபை கட்டடத்துக்காக கொடுத்த அந்த தொகையை நீ எதுக்கு உன் வீட்டுக்கு கொண்டு போற? சரி, சபை கட்டடத்துக்கு காசு நீ தூக்கிட்டு போன. இது எல்லாரும் சர்ச் ஜனங்கள் கவனிக்கணும். எவ்வளவு பெரிய மனசாட்சி இல்லாத ஒரு துரோகின்றதை நீங்க எல்லாரும் கவனிச்சுக்கணும். ஏற்கனவே என் குடும்பத்துல கேம் விளையாண்டு சபை ஆட்கள்ட்டையும் எனக்கு தெரியாம பேசி, என்னுடைய நண்பர்கள் ஊழியக்காரங்கிட்டையும் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால 2 மாசம் பேசி எல்லாரும் எனக்கு